Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு செம்ம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதிக்கிட்ட போய் சாமியார் வந்து பாரதியை பற்றின எல்லா விஷயத்தையும் வந்து சொல்ல போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதியும் மித்ரா எல்லாரும் வந்து கல்யாண மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. வந்தப்போ கல்யாண மண்டபத்தில் வந்து கேட்ரிங் ஆர்டர் எடுத்திருக்கிறதுனால பாரதியும் இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா, அலமேலு பாட்டி எல்லாரும் வந்து இங்கே சமையலில் வந்து வேலை பரபரன்னு வேகமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வந்து ஆதிக்கு வந்து மாலை வந்து போட்டு விட்றாங்க. இந்த பக்கம் மித்ரா ரெண்டு பேரும் ஜோடியாக மணக்கோலத்தில் நின்று அப்படியே வந்து ஆரத்தி எடுத்துகிட்டு பாரதியை ஆரத்தி எடுத்துகிட்டு நெத்தியில் குங்குமம் வச்சுட்டு ரெண்டு பேருக்கும் வரவேற்று அழைச்சிட்டு வராங்க. அந்த சமயத்தில் தான் பாரதி என்ன ஆச்சு, நீ வந்து உனக்கு வந்து கஷ்டமாகவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து கேட்டோன்னே, நீ எதுக்காக வந்து இப்படி உன்னையே நீ ஏமாற்றி நடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா கேட்குறப்ப, நான் ஏற்கனவே வந்து வாழ்க்கையில் நிறைய ஏமாந்துட்டேன், இனிமேல் ஏமாறுறதுக்கு ஒன்றும் பெருசாக கிடையாது, நான் ஏமாந்தது ஒன்றும் புரிது விஷயம் கிடையாது, நீங்கள் இதை பற்றி கவலைப்படாதீங்க, ஆக வேண்டிய வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வந்து ஒரு சாமியார் வராங்க. சாமியார் வந்தோடனே இந்த பக்கம் கரெக்டாக வந்து ஆதியும் சரி இந்த பக்கம் மித்ரா ரெண்டு பேரையும் வந்து மாலையும் கழுத்துமாக இருக்கிறத வந்து ஆசீர்வாதம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மித்ராவோட அண்ணன் வந்து கரெக்டாக காமிக்கிறாங்க. காமிச்சோடனே காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறப்ப அவருக்கு வந்து டக்குன்னு வந்து ஞாபகம் வருது ஆதியோட வாழ்க்கையில் வந்து நடந்த விஷயங்கள் எல்லாமே. எனக்கு என்னமோ வந்து இந்த கல்யாணம் வந்து சரியாக படலை அப்படின்னு வந்து முகத்துக்கு நேராக வந்து அவங்க அண்ணன்கிட்ட மித்ரா ஆதிக்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது, அதுக்கு வந்து நீங்கள் எல்லோரும் வந்து தயாராகிக்கங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த கல்யாணம் வந்து நல்லபடியாக நடக்குமான்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து முகத்துக்கு நேராகவே சொன்னோன்னே, என்ன சாமி இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப, எனக்கு மனசில் படுறது தான் சொல்ல முடியும் தம்பி, அதுக்காக வந்து நான் பொய் பேச முடியாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் என்னோடய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவர் அந்த பக்கமாக போயிடுறாங்க. போனோன்னே வந்து இந்த பக்கம் மித்ராவோட அண்ணன் வந்து ரொம்ப கவலையோடு இருக்காங்க. ஆதிக்கு ஒன்றும் புரியாமல் உனக்கு என் வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரே குழப்பத்தோடு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப, அப்போ சாமியார் வந்து சொன்னது எல்லாத்தையும் ஒரு செகண்ட் யோசித்து பார்க்குறாங்கன்னே சொல்லலாம். இங்கே பாரு தம்பி, உனக்கு தெரியாது பல விஷயங்கள் இருக்குது, அது வந்து கூடி சீக்கிரம் வந்து உனக்கே வந்து புரிய வரும். அப்போ புரிய வர்றப்ப நீ வந்து விட்டு போன வாழ்க்கையை வந்து உனக்கே தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. என்னடா இது இப்போ ஒன்றும் புரியாமல் ஒரே குழப்பமாக இருக்கே அப்படின்னு ஆதி யோசிச்சுட்டு இருக்கப்ப, அப்போ தான் வந்து மித்ராவுக்கும் சரி ஆதிக்கிட்டேயும் வந்து அவங்க அண்ணன்கிட்ட வந்து வாக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவர் என்ன சொல்லிட்டு போனாலும் போகட்டும், இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி பாரதி வந்து சொல்கிறாங்க. அதை சொல்கிறத கேட்டோன்னே இந்த பக்கம் தமிழ் வந்து, என்ன இது அம்மா வந்து எதுக்காக வந்து இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப, அம்மா நீ எல்லாமே தெரிஞ்சு தான் செய்கிறியா அப்படின்னு கேட்குறப்ப, ஏன்னு இப்படி கேட்குற தமிழ், அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருமா, அப்பா கிட்ட வந்து போய் எல்லாத்தையும் சொல்லுவோமா, சொன்னால் அவருக்கு வந்து ஞாபகம் வந்தால் புரிஞ்சுக்கலாமா, அப்போ தான் வந்து எந்த உண்மையும் சொல்லக்கூடாது உடனேக்கு உடனேன்னு சொன்னோம். இப்போ தான் 4-5 வருஷம் ஆயிடுச்சுல, அவருக்கு வந்து தெரிஞ்சாலும் இப்போ எந்த பிரச்சனையும் வராதுங்கும்போது இப்போ நம்ம உண்மையை சொல்லாமல் மறைச்சி என்னம்மா செய்ய போகிற அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு, உனக்கு நல்லா புரிஞ்சுக்க, வாழ்க்கையில் வந்து சில விஷயங்கள் நம்ம விட்டு கைவிட்டு வேண்டான்னு நினச்சி போனவங்களை மறுபடியும் வந்து வேணும் உறவு வேணும் அப்படின்னு நீ நினைக்கிறது வந்து சரிப்பட்டு வராது. அது எந்த விதத்தில் சாத்தியம் எனக்கு தெரியலை. அவர் தான் வேற ஒரு வாழ்க்கை பிடிச்சிருக்குன்ட்டு வாழ்கிறதுக்கு நவுந்துட்டாரு, நம்ம தான் வந்து அவர்கிட்டேருந்து ஒதுங்கி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப லக்ஷ்மி அம்மா வந்து சொல்கிறாங்க, பாரதி நீ வந்து நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் திரும்ப திரும்ப, நீ வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, நீ ஏன் வந்து உன்னையும் கஷ்டப்படுத்திட்டு பசங்க 2 பேரையும் வந்து கஷ்டப்படுத்துகிற அப்படிங்கிறப்ப, அப்பான்னு அவங்களுக்கு வந்து கிடச்சிருக்க தெரிஞ்சிருந்தும் நீ வந்து இப்படி சொல்லாமல் மறைக்கிறது சரியாக வருமா அப்படின்னு கேட்டோன்னே, எல்லாம் சரியாக தான் வரும், நீங்கள் முதல்ல வந்து புரிஞ்சுக்கங்க, தேவையில்லாமல் பேசாமல் இந்த கல்யாணத்தை ஆக வந்தவங்களுக்கு நல்லபடியாக நம்ம சாப்பாடு வந்து வேணுங்கிற அளவுக்கு போரும் போரும்னு மனசார திருப்தியாக வந்து கொடுக்கறதுக்கு தான் நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க. அந்த வேலையை நம்ம வந்து சரியாக செஞ்சாலே போதும், மற்றதை பற்றிலாம் நம்ம வந்து யோசிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது, தேவையும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பாரதி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, இப்போ வந்து சமையல் செய்கிறதுக்கு வந்து முக்கியமாக 2 பேர் வரணுமே, அவங்க சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, நமக்கு அதெல்லாம் சரியாக செய்ய வராதே அப்படின்னு சொல்கிறப்ப, ஆல்ரெடி நான் சொல்லிட்டேம்மா, மார்க் சீதா 2 பேர் வருவாங்க, அவங்க வந்தாங்கன்னா அவங்க வந்து சமையல் வந்து அசத்திடுவாங்க அப்படின்னு நேரம் ஆகிடுச்சு இன்னும் காணுமே அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து ஆட்டோவில் வந்து மார்க்கும் சரி சீதாவும் சரி செம மாதம் இறங்குறாங்கன்னே சொல்லலாம். பாரதி பற்றின விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் மார்க் வந்து அதிரடியாக வந்து பாரதியும் ஆதி 2 பேரையும் வந்து சேர்த்து வைக்கிறதுக்காக இந்த கல்யாணத்தை வந்து நடத்தி வைக்க போகிறாங்கங்கிற மாதிரி வந்து அதிரடியாக ட்விஸ்ட்டோடு வந்து முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் நிச்சயமாக வந்து மித்ராவுக்கு வந்து பாரதி தான் வந்து ஆதியோட மனைவிங்கிற விஷயம் இந்த வாரத்திலேயே வந்து கல்யாண எபிசோடு தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் வந்து ஆதி பாரதி சேரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.